Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் உங்களோட பேசுகிறதான வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லி. இன்னைக்கு நீங்கள் குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கலாம், ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலையோ இல்லை நீங்கள் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது ஆனால் ஒரே குழப்பமா இருக்குது என்று சொல்லி உங்களோட ஊழிய பாதையில், உங்களுடைய வேலை ஸ்தலங்களில், உங்களோட கையின் பிரயாசங்களில், உங்களோட வாழ்க்கையில், உங்கள் திருமண வாழ்வில் எதுலேயுமே ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? எதிர்மறையான சூழ்நிலையில் மாட்டிட்டு முழிக்கிறீங்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தாவீது இருந்தார் பாருங்க. தன் இடத்துல எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்ட சூழ்நிலையிலையும் தன்னோட மனைவி முதற்கொண்டு கொள்ளையடிச்சு போயிட்டாங்க. ஆனால் இழந்து போன நிலைமையிலே கூட அவன் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அவனை கல்லறி முற்பட்ட போது கூட அவன் இருங்க நம்ம எல்லாத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம், தேவன் நமக்கு திரும்ப தருவார்னு அவன் விசுவாசமா சொன்னான். காரணம், ஆவியானவர்ட்ட அவன் கேட்டான். அவர் சொல்றதை அவன் காது கொடுத்து கேட்டதுனால அவன் அதை எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டான். அதை போல இன்றைக்கு நம்முடைய செவிகள் வந்து திறக்கப்படும்படியா நம்ம செவிக்க போறோம். ஆவிக்குண்டான செவிகள் நமக்கு திறக்கப்படும் பொழுது ஆவியானவர் தம்மை நம்மை நல்ல நேர்த்தியான வழியில் நடத்துவார். அது இந்த காலை வேளையில் நம்ம செவிக்க போறோம். என்னுடைய ஆவிக்குரிய செவிகளை திறந்தருளுங்க ஆண்டவரே, நீங்க சொல்றதை கேட்டு அதை உள்வாங்கி அதன்படி நடக்க எனக்கு கிருபை தாருங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்க போறோம். இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆவியானவர் உங்களை நடத்துவார். அதுலேருந்து மேற்கொண்டு பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அந்த சூழ்நிலையை அந்த மனிதர்கள் இடத்துல எங்க தைரியமா பேசணுமோ அங்க தைரியமா பேச வைப்பாரு, எங்க தாழ்மையா பேசணுமோ அங்க பேச வைப்பாரு. உங்களை புரிஞ்சுக்கிட்ட நல்ல தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் தான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காண்டி எந்த லெவலையும் யாருக்கிட்டையும் பேசுறதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமீன். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம்பா. நீர் எனக்கு போதித்து என்ன நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டுவேன்னு சொல்லிக்கிறீங்களா ஆண்டவரே? எங்க மேல கண்ணை வச்சு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லிக்கிறீங்களா ஆண்டவரே? ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம்பா. ஆண்டவரே, எங்களுடைய நீர் சொல்வதை கேட்பதற்காக ஆண்டவரே எங்களுடைய ஆவிக்குரிய செவிகளை திறந்தருளும்படியா நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய இரு செவிகளும் உம்முடைய கரத்துல கொடுக்குறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய எல்லா காரியங்களும் பொறுப்படுத்தி நடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, வானத்தின் பலகணியை திறந்து இடங்களால் போட்டும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிற நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இந்த நாளில் ஆண்டவரே எங்களுடைய ஆவிக்குரிய செவிகளை திறந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு போதித்து ஆண்டவரே எப்படி நடக்கணும் என்ன செய்யணுன்றதை தெளிவா எங்களை வழி நடத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தாவீதை நீர் எப்படி வழி நடத்துகிறோ நாற்பது ஆண்டு அரசாட்சியில ஆண்டவரே தேவன் நீர் எப்படி நடத்தினீரோ, உம்முடைய நீதியை வெளிப்படுத்தி உம்முடைய திட்டங்களை வெளிப்படுத்தி எப்படி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் வந்து யுத்தம் பண்ணணும்னு சொல்லி, எந்த நேரத்துல போய் யுத்தம் பண்ணணும்னு சொல்லி தெளிவான ஒரு ஆலோசனை கொடுத்து நடத்தினது போல ஆண்டவரே, எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் இருந்து ஆண்டவரே எங்களுக்கு ஞானமாய் இருந்து நீர் எங்களுக்கு திட்டங்களை தெளிவாய் வெளிப்படுத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம். நல்ல தரிசனங்களை காண கர்த்தர் கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே தாலந்துகளை எடுத்து பயன்படுத்த உங்க நாமத்தை உயர்த்த தேவன் கிருபை செய்வீராக. கர்த்தர் அற்புதமாய் நடத்துங்க, அதிசயமாய் நடத்துங்க. ஆலோசனை கர்த்தராய் இருந்து எங்களோடு கூட இருக்க தேவனுக்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக தெற்கத்திய வெள்ளத்தை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவீராக. ஆண்டவரே ஆண்டவரே அன்றைக்கு மோசேயை கொண்டு செய்த அற்புதங்களின்படி எங்கள் ஊழியத்தில் எங்களை கொண்டு அற்புதங்களை செய்வீராக. அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி ஆவியான தகுந்த ஆலோசனைகளை எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த நாளில் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு மாற்றத்தின் நாளாக இந்த நாள் எங்கள் வாழ்க்கையை அமையட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அநேகருடைய தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். இந்த தேவைகளை சந்திக்கும்படியாக கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற மனிதர்களை ஆண்டவரே கர்த்தர் கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இயேசு நாமத்திலே அவங்கள போய் சந்திக்கத்தக்கதானே அவங்ககிட்ட என்ன பேசணுன்றத தெளிந்த தெளிவான ஆலோசனைகளை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் எங்களுக்கு உண்டான எல்லா நன்மைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதை, தடையா இருக்கிற எல்லா காரியங்கள் விலகி ஓடத்தக்கதை கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீண்ட நாட்களை காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்கப்படணும், வேண்டியது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, ஜீவ விருட்சத்தை காண கர்த்தர் கிருபை செய்வீராக, தடைகளை விலக்கி போடுவீராக. ஒருமனப்பாட்டை குலைத்திருக்கிற எல்லா பொல்லாத கிரியைகளை இயேசு நல்லா கடிந்துகிட்டே அப்புறப்படுத்தி செபிக்கிறேன்ப்பா. சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. குடும்பங்களுக்குள்ள சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. திட்டங்களை வெளிப்படுத்துங்க. ஆவியானவர் தம்மை நல்வழிப்படுத்தி நடத்த முடியாது செபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமீன்.